தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய முன்னாள் இளைஞர் பாசறை சார்ந்த ஒரு நபருங்க, சிவராமன் அப்படிங்கிற ஒரு நபர், கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சார்ந்த இந்த நபர் வந்து அங்கு உள்ள பள்ளியில் உள்ள 8ஆம் வகுப்பு மாணவிகளிடம், 12 வயது உள்ள அந்த மாணவிகளிடம் தவறாக நடந்து கொள்ள முயற்சித்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தியெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் அவர் வந்து வலை வீசி தேடினார்கள். அப்புறம் நாம் தமிழர் கட்சி சார்ந்தவர்களே வந்து இந்த மாதிரி இந்த நபர் இங்கே தான் இருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து காட்டி விட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி கோயம்புத்தூர் வரைக்குமே சென்று போயிட்டு பிடிச்சிட்டு வந்தாங்க. ஸோ அப்போவே வந்து நாம் தமிழர் கட்சி விட்டு அவர் நீக்கம் பட்டு விட்டார் இது மாதிரி செய்தி அறிந்தவுடன். ஸோ அதை நம்ம அதிகமாக நாமளை பற்றி பேசணும். காரணம், இது போன்ற கலைகளை உடனடியாக நீக்க வேண்டும் அப்படிங்கிறது வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால இது போன்ற தவறுகள் எந்த கட்சியில் நடந்தாலும் அது தவறு தவறு தான் அப்படிங்கிறதுமே பேசியிருப்போம். ஸோ அப்படிப்பட்ட அந்த நபர் இன்று காலை பார்த்தோம் அப்படின்னா உயிரிழந்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியுமே வந்திருக்குதுங்க. மருத்துவமனையில் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. உடல்நலம் வந்து குறைவால், உடல் பாதிப்பால் வந்து இறந்திருக்கிறார் அப்படிங்கிற அளவுக்கு தான் வந்து செய்தி அப்படிங்கிறது வெளியில் வந்திருக்குது. ஸோ இது அடுத்த கட்டத்திற்கு இந்த கேஸ் அப்படிங்கிற நகர்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஏன் அப்படின்னா அடுத்தபடியாக இன்றைய தினம் அதே போல ஒரு மண்டபத்திற்கு அருகில் அவருடைய தந்தை வந்து கொண்டிருந்த பொழுது அவருமே வந்து விபத்துக்குள்ளாகி இறந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தியுமே பார்க்கிறோம். ஸோ இது எந்த அளவுக்கு வந்து இந்த இரண்டுமே வந்து இயற்கையான மரணமா இல்லை அப்படின்னா இதில் பல மர்ம முடிச்சுகள் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கோணத்திலுமே வந்து பார்க்கப்படுகிறது மக்களே. ஸோ இதனால கூட நான் சீமான் அவர்கள் அன்றைய தினம் பேசும்பொழுது ரொம்ப டீப்பாக இதில் போகாமல் இதில் தப்பு அப்படின்னு ஆயிடுச்சதுக்கப்புறம் இல்லை யாராக இருந்தால் என்ன, எந்த கட்சி செய்தால் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லியிருப்பார் இல்லையா. ஸோ இதை நம்ம அதை வந்து நம்ம உற்று நோக்க வேண்டிய ஒரு தேவையும் வருதுங்க. ஸோ இனி வரும் காலங்கள்லாம் தெரிய வரும் இதில் பல மர்ம முடிச்சுகள் இருக்கிறதா இல்லை இல்லை உண்மையாலுமே அவர் கால் அடிபட்டதுக்கு பிறகு அது அதன் காரணமாக தான் உயிர் இழந்திருக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் தெரிய வரும் மக்களே. இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.